ஏற்கனவே ஆட்கள் பற்றாக்குறை இருக்கிறதா சொல்றாங்க. இப்ப புதுசு புதுசா திட்டங்களை நீங்க அறிவிக்கும் போது அது ஏற்கனவே உள்ள அதே பணியாளர்களுக்கு அந்த திட்டங்களையும் நிறைவேற்ற வேண்டியதா இருக்கு. அதனால கூடுதல் பணியாளர்களை நியமிக்கணுங்கிறது ஒரு கோரிக்கையா இருக்கு.
இல்லை, இதுல வேகன்சி நான் வந்து இன்னும் இப்போ இந்த பதவி ஏற்கனவே இருந்து ஓரளவுக்கு எனக்கு இருந்தா கூட எப்பவும் இப்போ புதுசா பத்து நாள் தான் இருக்கு. டெஃபினட்டா அந்த வேகன்சிஸ் ஓரளவுக்கு ஃபில்அப் பண்ணா கூட சில பேர் ஜாயின் பண்ணலன்னு சொல்லி ஜேஆர்பிடிஎஸ் சொன்னாரு. அது நாங்க அதை ஒருங்கிணைந்து அதை எப்படி அந்த வேகன்சி ஃபில், அதே மாதிரி விவசாயிகளும் சொன்னாங்க பல இடத்துல வேகன்சிஸ் இருக்கு, அதை ஃபில்அப் பண்றதுக்கு ஏற்கனவே அமைச்சரும் அறிவித்திருக்காரு, அதை விரைந்த நடவடிக்கை எடுப்போம். செகண்ட் வந்து பல திட்டங்கள், புதிய திட்டங்கள், புதிய இருக்கிற திட்டங்களை இன்னும் செம்மையாக கொண்டு போகணும். அதே மாதிரி நாங்க வந்து விவசாயிகளும் நாங்களும் ஒரு விவசாயிகளுக்கு எங்க கூட்டுறவு சங்கம் ஒரு பாலமா இருக்கணுங்கிறது தான் சொல்லியிருக்கோம். டிபிசியில இருக்கட்டும், அங்க இருக்கும்பொழுது அங்க இருக்கிற பணியாளர்கள் அவங்களோட இணக்கமாக செயல்படணும். ஏனென்றால் இன்னைக்கு ப்ரொக்யூர்மெண்ட்ங்கிறது ஒரு மிக முக்கியமான ஒரு பணி. கூட்டு இந்த விவசாயங்கிறது ஒரு பக்கம் விதையிடுறது, விளைக்கிறது, அதுக்கப்புறம் தொடர்ந்து தண்ணி வரும்போது அதுக்கப்புறம் ப்ரொடக்ஷன், அதுக்கு தேவையான பெஸ்டிசைட்ஸு, அதுக்கப்புறம் உரம், கடைசியில திருப்பி ப்ரொக்யூர்மெண்ட் பண்ணி அதுக்கப்புறம் அதை நம்ம வந்து அரிசியா மாத்தி மறுபடியும் பொதுமக்களுக்கு உணவு பாதுகாப்பு இல்லாம சத்தான உணவுக்கான செக்யூரிட்டி பாதுகாப்பு வகையில போறது. டெஃபினட்டா அவங்க கோரிக்கை வந்து சில விவசாயிகளும் அதை எங்களுக்கு சுட்டி காட்டியிருக்காங்க. அனைத்து மாவட்டம், இப்ப நாலு மாவட்டம் சுற்றுப்பயணம் மேற்கொண்டால் கூட அனைத்து மாவட்டம், நாளைக்கு மறுபடியும் கும்பகோணத்தில் கூடுதல் இடங்களை பார்வையிட்டிருக்கோம். டெஃபினட்டா உங்க கருத்துக்கு ஏற்ப ஃபர்தர் சேஞ்சஸ் என்ன பண்ணுவோம் நாங்க பண்ணுவோங்க.
அந்த நேரடி நெல் கொள்முதல மழையாலேயோ அல்லது வெயிலாலேயோ நெல் பாதிக்கப்பட்டு வீணா போனாலோ அது வெயில் அதிகமான வெயில் வந்தால் எடை வந்து ஆட்டோமேட்டிக்காக குறையதான் செய்யும். அதே மாதிரி எரித்தொலை.